நெல்லையை உலுக்கிய சம்பவம். காதலியுடன் வீட்டில் உணவருந்திய அருந்ததிய இளைஞர் சில மணி நேரத்தில் நடந்த துயரம். திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகே அப்புவிளையைச் சேர்ந்தவர் 19 வயது இளைஞர் முத்தையா. அருந்ததிய சமூகத்தைச் சேர்ந்த இவர் நாடார் சமூகத்தைச் சேர்ந்த 19 வயது பெண்ணை காதலித்து வந்துள்ளார். ஜூலை 23ஆம் தேதி தனது காதலியை வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். இருவரும் ஒன்றாக உணவு சாப்பிட்டுள்ளனர். பிறகு திசையன்விளை பேருந்து நிலையத்திற்கு பைக்கில் அழைத்து சென்று விட்டுள்ளார். அன்று இரவே முத்தையா வீடு திரும்பவில்லை. அவரது தந்தை கன்னியப்பன் மற்றும் சகோதரர் மகாராஜன் ஆகியோர் முத்தையா வழக்கமாக நண்பர்களுடன் இருக்கும் இடத்திற்கு சென்று பார்த்துள்ளனர். அவரது நண்பர்கள் சிலர் அங்கிருந்து ஓடியதாக தெரிகிறது. பின்னர் சென்று பார்த்தபோது முத்தையா படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அங்கு கிடந்துள்ளார். இதுகுறித்து முத்தையா குடும்பத்தினர் திசையன்விளை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். 24ஆம் தேதி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த விஷயத்தை பெரிதுபடுத்த வேண்டாம், சமாதானமாக சென்றுவிடுங்கள் என திசையன்விளை இன்ஸ்பெக்டர் மற்றும் பஞ்சாயத்து தலைவரின் கணவர் முருகன் ஆகியோர் கூறியதாகவும் 3 லட்சம் ரூபாய் பணம் தர முன்வந்ததாகவும் முத்தையாவின் தந்தை கன்னியப்பன் தி நியூஸ் மினிட் இணையதளத்திடம் கூறியுள்ளார். இது ஆணவ படுகொலையா என்ற கோணத்தில் விசாரிக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் நியூஸ் மினிட் இணையதளத்திற்கு அளித்துள்ள பேட்டியில், இது ஆணவ படுகொலை அல்ல என்றும் தனது நண்பர்களுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் முத்தையா கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அவரது நண்பர்கள் 3 பேரும் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றும் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே கொலையாளிகளில் ஒருவரான சுரேஷ் என்பவரின் சகோதரியை முத்தையா கிண்டல் செய்ததாகவும் அந்த தகராறில்தான் இந்த கொலை நடைபெற்றதாக காவல்துறை வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலையாளிகள் சுரேஷ், மதியழகன், ஜெயபிரகாஷ் ஆகிய மூவரும் உறவினர்கள் என்றும் அருந்ததிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் இது சாதி ஆணவ படுகொலை அல்ல என்றும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சாதிய மோதல்களால் அவ்வப்போது பதற்றத்திற்கு உள்ளாகும் நெல்லை மாவட்டத்தில் தற்போது இந்த விவகாரம் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.